வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தோப்பு பார்த்திங்கன்னா மலையடிவாரத்தில் இருக்க ஒரு அருமையான தோப்புங்க. பஞ்சாயத்து ரோடு மேலேயே இருக்க இந்த தோப்பு. இந்த தோப்பை சுற்றியும் எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 ஏக்கருங்க இந்த தென்னந்தோப்பு. அதை 15ல் 2 ஏக்கர் மட்டும் ஊர் குத்தகையில் இருக்குங்க. மீதி 13 ஏக்கருமே டாக்குமெண்ட் வைஸ் இருக்குங்க. கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்டுக்குள்ளே மலை அடிவாரத்தில் இப்படி ஒரு பூமி, தென்னந்தோப்பு சுற்றியும் எலக்ட்ரிக் ஃபென்சிங்கோட அருமையாக ஆற்றுப்படுகையோடு இருக்குங்க. வாங்க தோப்புக்குள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த 15 ஏக்கருக்குள்ளே முழுசாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் மட்டும் இல்லாமல் சில்வர் மரம்னு மரம் வச்சுருக்காங்க. அந்த மரம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. அது மூலியமாகவும் உங்களுக்கு வருமானம் இருக்குங்க. இந்த வகை மரங்கள் மட்டுமே ஒரு 500க்கு மேலே இருக்குங்க. நம்ம தென்னை மரங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 70 மரங்கிற வீதத்தில் சுமார் 1000 மரங்களுக்கு மேலே இருக்குங்க. இந்த தென்னை மரங்களோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 16 வயசு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 750 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருக்குங்க. ஆர்சி பில்டிங்கு. இந்த வீடு கட்டி ஒரு 4 வருஷம் இருக்குங்க. ஸ்பேஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 BHK spacing அளவுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 2 ஷெட்டு, ஒரு 15க்கு 20 அடிங்கிற ஸ்பேஸிங்கில் ஒரு ஆழமான ஒரு நிலத்தடி தொட்டியும் ஒன்று கட்டியிருக்காங்க. 2 போர்வெல்லும் 4 ஃப்ரீ சர்வீஸும் இருக்குங்க. இந்த மலையடிவாரத்தில் இருக்கிற அந்த அருமையான பூமியில் 3 ஏக்கர் மட்டும் செவ்வழனி போட்டிருக்காங்க. கோயம்புத்தூருக்குள்ளேயே ஒரு 10 ஏக்கருக்கு மேலே ஒரு தென்னந்தோப்பு வாங்கணும் அப்படின்னா, அதுவும் மலையடிவாரத்தில் வாங்கணும்னா இதுதாங்க உங்களுக்கு சரியான இடம். தென்னை மரங்களை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், 3லேருந்து 5 குலை ஒரு மரத்திலேயே ஈன்ற அளவுக்கு எல்லா மரமும் அருமையான காப்போடு இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ தண்ணி வசதியும் அருமையாக இருக்குது. மலையடிவாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் அருமையான தோட்டமாக இருக்குங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 3 கோடின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு, இந்த தோப்பு நல்லா இருக்குது பார்க்கலான்னா கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் நேர்லேயே அழைச்சிட்டு வந்து காமிக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நட்பு டெவலப்பர்ஸை அணுகுவோம். நன்றி, வணக்கம்.